இருந்தது. பட் இன்னைக்கு என்டிகேவை பொறுத்தளவில் எப்படி ஒரு காலத்தில் திமுக இருந்ததோ அந்த மாதிரியான இடத்துல இன்னைக்கு என்டிகே இருக்காங்க. கொள்கை சார்ந்து, ஐடியாலஜி சார்ந்து ஆட்கள் உள்ளே வராங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் கூட வேகமாக வேலை பார்க்குறாங்க. எப்பவுமே பணத்துக்கு வேலை பார்க்குறவங்கள விட கொள்கைக்காகவும் ஒரு லட்சியத்துக்காக வேலை பார்க்குறவங்க இன்னும் வேகமாக வேலை பார்ப்பாங்க. ஸோ பணத்துக்காக வேலை பார்க்குறவங்க 4 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையை கொள்கைக்காக வேலை பார்க்குறவங்க ஒருத்தனை செஞ்சு முடிச்சிருவான்.
கொள்கைக்காக
ஏன்னா அவனுக்கு அந்த வேகம் வந்து இருக்கும். ஸோ அந்த அட்வான்டேஜ் இன்னைக்கு என்டிகேக்கு இருக்குது. பட் இருந்தாலும் இந்த நாம் தமிழர் கட்சி இப்போதைக்கு பார்த்தோம்னா அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க. நாளைக்கு அதிகாரத்தை கைப்பற்றணும், இதே மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாறணும். இன்ஸ்டிடியூஷனாக மாறினதுக்கப்புறம் உங்களுக்கும் அதே மாதிரியான ஒரு நெட்ஒர்க்லாம் கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு பெரிய அந்த அளவுக்கு பணபலம் இல்லை, அதிகார பலம் இல்லை. இதெல்லாம் இல்லாமல் இவ்வளோ தூரம் பண்ணுறது பெரிய விஷயம்தான். என்டிகேவுக்கு இருக்க அட்வான்டேஜ் என்னன்னா, பணத்துக்கு வேலை பார்க்காம ஐடியாலஜி பேஸ்டாக ஒரு கொள்கைக்காக வேலை பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ அவங்களால களத்தில் நிறைய பேரை இறக்க முடியும். பட் இருந்தாலும் திமுக மாதிரி அதிமுக மாதிரி பெரிய அளவில் எல்லா பூத்துலையும் ஆட்களை இறக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்கான்னு பார்த்தோன்னா டெஃபினட். ஏன்னா எலக்டோரல் பாலிடிக்ஸ்னு வரும்போது, வாக்கரசியல்னு வரும்போது இது ஒரு பாசிட்டிவான இமேஜும் மக்களுக்கு ஏற்படுத்தும். சரி, நாம் தமிழர் கட்சி பரவாயில்ல, பெண்களுக்கு ஓரளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதில் இருக்க சிக்கல்கள் நான் சொன்னேன். பட் மக்கள் பார்க்கும்போது என்ன யோசிப்பாங்க, சார் பரவாயில்ல பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, திமுக அதிமுகலாம் ஒன்றும் பெருசாக கொடுக்கலையே, என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குது, அப்படி இருக்கும்போது இந்த கட்சியில் கொடுக்குறாங்களேன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு பரவாயில்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. இப்போ காங்கிரஸ் பார்ட்டி திமுகலாம் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாம் வயசான ஆட்களாக இருக்காங்க.
மூத்த உறுப்பினர்களாக இருப்பாங்க.
அப்போ அப்படி இருக்கும்போது யங்ஸ்டர்ஸ் கொடுக்குறாங்களேன்னு கூட மக்கள் பாசிட்டிவாக பார்க்கலாம். உங்களுக்கு பிரச்சார ரீதியாக அது வந்து பெனிஃபிஷியலாக இருக்கலாம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா,
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். சார், 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு சீமான் பல புதிய யூகங்களை வகுப்பதாக செய்திகள் வெளிவந்தது. குறிப்பாக இரட்டை இலக்கத்தை எதிர்க்கிறதுக்காக பல யூகங்களை வகுத்துள்ளார். 100 பூத்துக்கு ஒரு நபர் என்று சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 2 தொகுதிக்கு ஒருவர் என்ற பொறுப்பாளரை தாண்டி இப்போது ஒரு தொகுதிக்கு 3 பேர் பொறுப்பாளர் நியமிக்கப்பட உள்ளார். இது 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு சார் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும்?
சார், 2026 தேர்தல் ரொம்ப முக்கியமான ஒரு எலெக்ஷன். ஏன்னா இப்போ எல்லாருமே எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் அதிகரிக்குமா இல்லைன்னா அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. ஸோ கட்சியோட இந்த ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நாம் தமிழர் கட்சி நல்லா டெவலப் ஆகி தான் இருக்காங்க. ஸ்டாக்னேட் ஆயிருச்சுன்னா, அப்படியே ஒரு தேக்க நிலை எட்டிருச்சுன்னா வருங்காலங்களில் வீழ்ச்சிக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு சூழல். ஸோ அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் எப்படியாவது ஒரு டபுள் டிஜிட்டை நம்ம டச் பண்ணணும், 10% மேலே வாக்குகள் வாங்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவங்க கடுமையாக வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி களத்தில் நிறையா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, புது ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் போடுறாங்க. அது நேச்சுரலான ஒரு விஷயம் தான். அவங்ககிட்ட பெரிய ஒரு கேடர் பேஸும் இருக்குது, அவங்களும் ஆக்டிவாக நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவு நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த 8% ஓட்டு அவங்க தக்க வச்சாங்கனாலே பெரிய விஷயம் தான் இந்த எலெக்ஷனில். ஏன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை வாங்குறதுக்கு நிறைய போட்டி இருக்குது. விஜய் அவர்கள் புதுசாக உள்ளே வந்திருக்கார். குறைந்தபட்சம் 5% ஓட்டு அவர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். சில பேர் 10% கூட வாங்கலான்றாங்க. ஸோ அவர் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை அவர் பெரிய அளவில் ஸ்ப்ளிட் பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய்ன்ற புதுசாக எக்ஸ்ட்ரா ஒரு போட்டி உள்ளே வந்ததுக்கப்புறமும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு கடுமையான ஒரு போட்டி நிலவிட்டு இருக்கும்போதும் 8% ஓட்டை என்டிகே வாங்கிட்டாங்கன்னா அது பெரிய விஷயம்தான். அதையும் தாண்டி 10-11% வாங்கினாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். இந்த எலெக்ஷனில் ஒரு டபுள் டிஜிட்லாம் என்டிகே வாங்கிட்டாங்கன்னா பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அதுவும் சாத்தியம் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். 10%க்கு மேலே வாங்குறதுக்கான நிறையா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதை எதை வச்சு நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, இப்போ இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் திமுக என்டிகேவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நரேட்டிவை வந்து திமுக வர்சஸ் என்டிகேன்னு திருப்புறதுக்கான முயற்சிகளில் திமுக ஈடுபடுறாங்க. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்காக, ஏடிஎம்கே ஓட்ஸ்லாம் ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்காக திமுக இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. எப்படி 24 எலெக்ஷன்ஸில் பாஜகவுக்கு அதிகப்படியான ஃபோக்கஸை கொடுத்து பாஜகவை முக்கியமான பிரதான எதிர்கட்சி மாதிரி ஒரு அந்தஸ்தை பாஜக கட்சியை கொடுத்து அதிமுகவை ஓரமாக உட்கார வச்சு அதிமுகவோட ஓட்டுகளெல்லாம் அவங்க பாஜக பக்கம் டைவெர்ட் பண்ணாங்களோ அந்த விஷயத்தை இப்போ என்டிகே வச்சு அவங்க பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா டிஎம்கேவை பொறுத்தளவில் பாஜக நிறையா பர்சன்ட் ஓட்டுகள் வாங்கினாலும் நல்லது தான், என்டிகே நிறையா ஓட்ஸ் வாங்கினாலும் நல்லது தான், டிவிகே நிறையா ஓட்ஸ் வாங்கினாலும் நல்லது தான். ஏன்னா இந்த ஓட்ஸ் எல்லாமே ஏடிஎம்கே ஓட்ஸ் தான். ஸோ அதனால் இதை மனசில் வச்சு திமுக சைடில் நான் பார்த்த விஷயம் என்னென்னா, அவங்க ஏதோ ஒரு வகையில் இந்த தடவை என்டிகேக்கு ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. அதனால தான் பெரியார் பிரச்சனைலாம் வரும்போது அவங்க என்டிகேக்கு பதில் சொல்கிறாங்க, சீமானுக்கு பதில் சொல்கிறாங்க. இந்த விஷயம் அதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது. இது அவங்க எப்போவுமே அவங்க சீமானை வந்து சீமானுக்கு பதில் சொல்லவும் மாட்டாங்க, என்டிகேக்கும் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், முன்னாடி இது பற்றி பேசுனதே கிடையாது.
என்டிகேன்ற பேரையே அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க, சீமான்ற பேரையே யூஸ் பண்ண மாட்டாங்க. அது காரணம் என்னென்னா, நம்ம எந்த ஒரு அங்கீகாரத்தையும் என்டிகே கட்சி கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுல உஷாராக இருப்பாங்க. பட் இப்போ பார்த்தோன்னா அந்த ஸ்டாண்டு மாறி இருக்கு. என்டிகேவுக்கு மீடியா அட்டென்ஷனும் கிடைக்குது, திமுகவும் என்டிகேவை எதிர்த்து அரசியல் பண்ண லைட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, ஏடிஎம்கே ஓட்ஸை என்டிகே பக்கம் திருப்புறது அவங்களுக்கு நல்லது. ஸோ அந்த முயற்சிகளையும் ஈடுபடுறாங்கன்னு தோணுது. ஸோ அதனால் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு 8% வாங்கினாங்கனாலே நல்ல விஷயம்தான். 10% வாங்கினாங்கன்னா பெரிய வெற்றி. ஒரு டபுள் டிஜிட் டச் பண்ணிட்டாங்கன்னா பெரிய வெற்றி. அதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
அதனால தான் சார் இது வந்து ஒரு நிர்வாக வசதியை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டால் 100 பூத்துக்கு ஒரு பொறுப்பாளர்னு சொல்லிட்டு ஒரு சட்டமன்றத்துக்கு 3 பொறுப்பாளர் நியமிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆல்ரெடி 2 சட்டமன்றத்துக்கு ஒருத்தர் இருந்தாங்க. இப்போ வந்து அவரோட நிர்வாகம் வந்து பிரியிறப்போ அவங்களோட அதிகாரம் குறையுது இல்லை, அது அவங்களே எதுவும் சலசலப்பு ஏற்படுத்துமா?
யூஸ்வலாக ஒரு கட்சி வளர்ந்து வரும்போது கட்சி வளர வளர அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சரையும் நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி கட்சி வந்து கொஞ்சம் சின்ன கட்சியாக இருந்தது, 1% ஓட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 3, 4ன்னு மாறுது, அதுக்கப்புறம் 8 வந்திருக்கு இப்போ. ஸோ சின்ன கட்சியாக இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி 2 நிர்வாகிகள் போதும். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் கட்சி வளரும் போது நிறைய பேர் அகாமடேட் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். எல்லாரையும் உள்ள அகாமடேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆர்கனைஸ் பண்ணுறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஸோ 10 பேர் ஆர்கனைஸ் பண்ணுறது வேறு, 100 பேர் ஆர்கனைஸ் பண்ணுறது வேறு. ஸோ அப்போ 100 பேர் ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக அவங்ககிட்ட இருந்து வேலையை வாங்குறது, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் நிறையா நிர்வாகிகள் தேவைப்படுவாங்க. அதே மாதிரி உங்களோட ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் நீ அதுக்கேற்ற மாதிரி மாற்றணும். சின்ன ஒரு குழுவாக இருக்கும்போது ஒரு விதமான ஒரு ஹைரார்கி இருக்கும். பெருசாக பெருசாக அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த அமைப்போட அந்த ஆர்கனைசேஷனல் கட்டமைப்பு இருக்குல்ல, அதை நீங்கள் மாற்ற வேண்டியிருக்கும். ஸோ அதனால் இது ஒன்றும் பெரிய விஷயமா எனக்கு தோணலை. இது அவங்களே புரிஞ்சுப்பாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் டெஃபினட்டாக இது புரியும். ஏன்னா இப்போ கட்சி வளருவது அவங்களுக்கும் தெரியும். அப்படி வளரும் போது நேச்சுரலாக நீங்கள் நிறைய பேருக்கு லீடர்ஷிப் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தானே கீழே இருக்க தொண்டர்களும் குஷியாவாங்க, அவங்களும் அப்போ தானே ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ நிறைய மேலே ஏறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயமா அவங்களுக்கு அப்போ தானே தோணும்.
புத்துணர்ச்சியோடு செயல்படுவாங்க அரசியல்.
ஆமாம், ஸோ அதனால் அது எனக்கு என்னமோ பெரிய நெகட்டிவாக தோணலை.
2019 வந்து ஒரு பூத்துக்கு 10 யூத் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். இப்போது வந்து ஒரு பூத்துக்கு 8 கள அரசியல் செய்யக்கூடியவர்கள் வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. திமுக, அதிமுக போன்ற திராவிட பல காலமாக ஆண்ட கட்சிகள்லாம் இதை வந்து காலங்காலமாக செஞ்சுட்டு வராங்க. அவங்க கட்டமைப்பு அந்த பேஸ் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் இந்த விஷயம்தான். இதை வந்து NTK இப்போ கையில் எடுத்திருப்பது வந்து இவர்களின் அரசியல் எதிர்காலத்துக்கு எந்த அளவுக்கு சார் உதவியாக இருக்கும்?
இப்போதைக்கு யதார்த்தம் என்னென்னா, பூத் லெவலில் கம்ப்ளீட்டாக எலெக்ஷனை நல்லா எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டி யாருக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா பிரதான திராவிட கட்சிகளுக்கு தான் இருக்குது. அதிமுகவும் திமுகவையும் தவிர பூத் லெவலில் நிறைய நிர்வாகிகளை, நிறைய தொண்டர்களை ஒவ்வொரு பூத்துலேயும் உட்கார வச்சு மேனேஜ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி மற்ற கட்சிகளுக்கு கிடையாது. ஏன்னா இப்போ பூத் லெவல் மேனேஜ்மெண்ட்னு வரும்போது உங்களுக்கு பெரிய அளவில் தொண்டர் பலம் வேணும். உங்கள் கட்சிக்கு கேடர் ஸ்ட்ரென்த் நிறையா இருந்தால் தான் நீங்கள் பூத் லெவலில் ஒரு எலெக்ஷனை மேனேஜ் பண்ண முடியும். நிறைய கட்சிகளுக்கு, பெரும்பான்மையான கட்சிகளுக்கு பூத் லெவலில் எலெக்ஷனை மேனேஜ் பண்ணுறதுக்கான கேடர் பேஸ் இருக்காது. டெஃபினட்டாக அந்த வகையில் என்டிகேவை பொறுத்தளவில் என்டிகேவுக்கு இருக்க அட்வான்டேஜ் என்னென்னா, பணத்துக்கு வேலை பார்க்காம ஐடியாலஜி பேஸ்டாக ஒரு கொள்கைக்காக வேலை பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ அவங்களால களத்தில் நிறைய பேரை இறக்க முடியும். பட் இருந்தாலும் திமுக மாதிரி அதிமுக மாதிரி பெரிய அளவில் எல்லா பூத்லேயும் ஆட்களை இறக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்கான்னு பார்த்தோன்னா டெஃபினட்டாக கிடையாது. ஏன்
ஆனால் ஓட்ஸ் பரவலாக விழுந்திருக்குன்னு சொல்லப்படுறது இல்லை சார்
ஓட்ஸ் பரவலாக விழுந்திருக்கு, கண்டிப்பாக கேடர் பேஸும் நிறையா இருக்குது. பட் நான் சொல்கிறது என்னன்னா, திமுக அதிமுக மாதிரி உங்களுக்கு பூத் லெவலில் மேனேஜ் பண்ணுறதுக்கு அந்த லெவலுக்கான கேடர் பேஸ் கிடையாது.
அந்த அளவுக்கு.
அதுக்கு வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் வந்து தேவை. ஆயிரக்கணக்கான கேடர்ஸ் வந்து நீங்கள் களத்தில் இறக்கணும் பூத் லெவலில் நீங்கள் மேனேஜ் பண்ணணும்னா. அதுக்கு இன்னைக்கு இல்லை. பட் இதில் என்னன்னா, நேற்றை விட இன்றைக்கி அவங்களால பெட்டராக பண்ண முடியுது. மேபி நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் திமுக அதிமுகவை கம்பீட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்கிறதா எனக்கு தெரியல. அதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட கேடர் பேஸை பில்ட் பண்ணணும். இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டி கட்டமைப்பை உருவாக்கணும். நிறைய கேடர்ஸை உள்ளே கொண்டு வரணும், அவங்கள ட்ரெயின் பண்ணணும், அவங்கள அரசியல் மயப்படுத்தணும். இந்த விஷயங்களை அவங்களுக்கு இன்னும் செய்ய வேண்டியிருக்கு.
அதாவது ஓட்டர்ஸ் தான் இருக்காங்க, பட் கேடர்ஸாக வந்து நாம் தமிழருக்கு அமையலன்றது தான் ஒரு.
ஓட்டர்ஸும் இருக்காங்க, கேடர்ஸும் இருக்காங்க, டெஃபினட்டாக ரெண்டு பேருமே இருக்காங்க.
ஆனால் திமுக இருக்கிற அளவுக்கு
திமுக அதிமுகவுக்கு இருக்க அளவுக்கு இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்தளவில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாறிட்டாங்க அந்த கட்சிகள்லாம்.
இல்லை, அவங்களும் எனக்கு குறுக்கிறது மன்னிக்கணும் சார். ஆரம்ப காலத்தில் திமுக வளர்ந்து வந்ததும் இப்படி தான் வளர்ந்து வந்திருக்கோம்.
கண்டிப்பாக
அதே நிலைமை தான் இப்போ NTKவும் செய்யுது.
அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் சொன்னது போல் ஒரு காலத்தில் திமுகவும் சின்ன கட்சியாக இருந்து வளர்ந்து வந்த கட்சி தான். அதே மாதிரி காங்கிரஸும் சின்ன கட்சியாக இருந்து வளர்ந்து வந்த கட்சி தான். பாஜகவும் சின்ன கட்சியாக இருந்து வளர்ந்து வந்த கட்சி தான். ஸோ ஒரு காலகட்டத்தில் சின்ன கட்சியாக இருந்தால் நம்ம வளர்ந்து பெருசாக வரணும். ஸோ அதனால் இந்த கேடஸை உள்ளே கொண்டு வர்றது, பூத்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது, பூத் லெவல் மேனேஜ்மெண்ட் எப்படி கரெக்டாக பண்ணுறது, இந்த விஷயம்லாம் போக போக தான் வரும். அது பார்ட்டியை கட்டமைச்சு ஸ்ட்ராங்காக கொண்டு வரும்போது அந்த விஷயம் வந்து வரும். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் சொல்ல வந்தது என்னென்னா, இப்போ அதிமுக திமுக அந்த கட்சிகள்லாம் ஒரு கட்சின்றதை தாண்டி ஒரு பெரிய ஸ்தாபனமாக மாறிட்டாங்க, இன்ஸ்டிடியூஷனாக மாறிட்டாங்க.
ஒரு சொல்லலாம்,
ஒரு இன்ஸ்டிடியூஷன்றது பார்த்தோம்னா ஒரு தனிநபரை விட இன்ஸ்டிடியூஷன் பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு ரெவன்யூ சோர்ஸ் இருக்கும். அந்த அந்த கட்சிக்குன்னு ரெகுலராக ஒரு ரெவன்யூ வரும். அந்த கட்சிக்குன்னு ரெகுலராக மாதம் மாதம் செலவு இருக்கும். அந்த கட்சியில் ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அசோசியேட் ஆகியிருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த கட்சியால் லாபம் கிடைக்கும். நிறைய அந்த கட்சிக்கு அது அதிகாரம் இருக்குது, அரசியல் அதிகாரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த கட்சி பார்த்தோம்னா ஒரு பெரிய ஒரு ஸ்தாபனமாக இன்ஸ்டிடியூஷனாக மாறி இருக்கு. இந்த கட்சியோட வேர்கள்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கும், எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய ஆஃபீஸ் இருக்கும்.
தெருவுக்கு தெரு போயிருப்பாங்க,
ஆமாம், தெருக்கு தெரு கரெக்டாக மேனேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் டிஎம்கே ஏடிஎம்கேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில், இந்த தெருவில் இந்த ஒரு வீட்டில் ஒரு 6 ஓட்டு இருக்குங்க, நமக்கு போடவே மாட்டேங்கிறாங்க, அவங்கள நம்ம பேசி கன்வின்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு வரணுன்ற அளவுக்கு அவங்க கிளியராக இருப்பாங்க. கவுன்சிலர்ஸ்லாம் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு அவங்க கரெக்டாக மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அந்த அளவுக்கு அந்த நெட்வொர்க்கை டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ naam tamilar katchi இப்போதைக்கு பார்த்தோம்னா அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க. நாளைக்கு அதிகாரத்தை கைப்பற்றணும், இதே மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாறணும். இன்ஸ்டிடியூஷனாக மாறினதுக்கப்புறம் உங்களுக்கும் அதே மாதிரியான ஒரு நெட்வொர்க்லாம் கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு பெரிய அந்த அளவுக்கு பணபலம் இல்லை, அதிகார பலம் இல்லை. இதெல்லாம் இல்லாமல் இவ்வளோ தூரம் பண்ணுறது பெரிய விஷயம்தான்.
இன்ஸ்டிடியூஷனாக மாறி இருக்காங்க. திமுக அதிமுகலாம் மாறி இருக்காங்க. அது எல்லாமே ஏற்றுக்குவதே ஒன்றா இருந்தாலும் களத்தில் அவங்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய நபர் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கான தேவையை வந்து ஏதோ ஒரு மூலமாக வந்து கட்சி வந்து பூர்த்தி பண்ணுதுன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவங்க அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. பணம் மூலமாகவோ இல்லை அவங்களுக்கு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் மூலமாகவோ அவங்க தெருக்கள்லாம் அந்த வேலையை செய்கிறாங்க. பட் நாம் தமிழருக்கு அந்த மாதிரி ரெவன்யூ சோர்சஸ் கிடையாதுன்றப்போ இது சாத்தியமாகுமா சார்?
ஒன்று என்னன்னா, நீங்கள் சொன்னது போல் அதிமுக திமுகவை பொறுத்தளவில் அவங்க களத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த நிறைய பேர் எதுக்காக அங்கே இருக்காங்கன்ற கேள்வி இருக்குது. அவங்க அதிமுக திமுகவோட கொள்கைகளுக்காக அங்கே வரல, அதான் யதார்த்தம். அவங்க ஏன் அந்த கட்சிகளை சேர்ந்து வேலை பார்க்குறாங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு லாபம் இருக்குது. சாதாரணமாக ஒரு கூட்டத்துக்கு ஒருத்தர் வராருன்னா அவருக்கு பணம் கொடுக்குறாங்க. அதை தாண்டி ஒரு லீடர்ஷிப் போஸ்ட்டில் இருக்காருன்னு வச்சுப்போம், ஒரு கவுன்சிலராகவோ ஒரு வட்டச் செயலாளராகவோ இருக்காருன்னா அவருக்கு வேறு விதமான லாபங்கள் இருக்கும். அவர் ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணுவார். அந்த பிஸ்னஸை தன்னோட அரசியல் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அந்த தொழிலை வளர்த்துப்பார். ப்ராஜெக்ட் எடுக்கிறது, கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் அவருக்கு யூஸ் இருக்கும். ஸோ அதனால வராங்க. பட் ஒரு காலத்தில் திமுகவும் வேற மாதிரி தான் இருந்திருக்கும். இதே மாதிரி தான் கொள்கை ரீதியான கட்சியாக இருந்திருப்பாங்க.
திரள் நிதியெலாம் வாங்கி பண்ணாங்க.
மக்கள்கிட்ட போய் அவங்க பணம் கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு கொள்கை சித்தாந்தத்துக்காக அவங்களும் நின்று சண்டை போட்டிருப்பாங்க. அந்த கொள்கை கரெக்டாக தப்பான்றதெல்லாம் செகண்டரி. பட் அந்த காலத்தில் திமுகலையும் அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க. பட் ஒன்ஸ் உங்களுக்கு அதிகாரம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பணமும் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். பணம் உள்ளே வரும்போது தொண்டர்கள்லாம் என்ன யோசிப்பாங்க, தலைவர்கள் காசு பார்க்குறாங்க, அப்புறம் நமக்கும் அது வேணுமேனு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்போ கீழே இருக்க ஆட்களுக்கும் காசு போக ஆரம்பிக்கும். ஸோ எல்லாம் ஸ்லோவாக கரப்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பணம் இருந்தால் தான் எல்லா விஷயமும் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது.
ஸோ அதனால் இராசெழியன் அவர்களோட ஒரு புக்கு படிச்சிருக்கேன். அதில் அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், நான் அரசியலுக்கு வந்த புதுசில் அப்போல்லாம் பார்த்தோன்னா ஒன்றும் பெருசாக பணமே செலவழிக்க மாட்டேன். ஒரு எம்பி எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு 5000 ரூபா செலவாகும். கார் இருக்கும், காரில் போஸ்டர்லாம் எடுத்து வச்சுருவோம், அதுக்கு தேவையான பசையெல்லாம் காரில் பின்னாடி டிக்கியில் போட்டுருவோம். ஸ்லோவாக போவோம், ரெண்டு பக்கமும் ஒட்டுவோம். ஒட்டிட்டு வந்த உடனேயும் ஒரு டீ குடிப்போம். கிளம்பும்போது ஒரு டீ வீட்டில் எல்லாம் குடிச்சிட்டு போவோம். எல்லாம் பிரச்சாரம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோடனே இன்னொரு டீ குடிப்போம். அவ்வளோதான் எங்களுக்கு, கிளம்பி போயிடுவோம். பட் இன்றைக்கெலாம் நமக்கு அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் அந்த புத்தகத்தில் வந்து அவர் பதிவு பண்ணியிருப்பார். ஸோ ஒரு காலத்தில் திமுகவும் அப்படி தான் இருந்தது. பட் இன்றைக்கி என்டிகேவை பொறுத்தளவில் எப்படி ஒரு காலத்தில் திமுக இருந்ததோ அந்த மாதிரியான இடத்துல இன்றைக்கி என்டிகே இருக்காங்க. கொள்கை சார்ந்து, ஐடியாலஜி சார்ந்து ஆட்கள் உள்ளே வராங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் கூட வேகமாக வேலை பார்க்குறாங்க. எப்போவுமே பணத்துக்கு வேலை பார்க்குறவங்கள விட கொள்கைக்காகவும் ஒரு லட்சியத்துக்காக வேலை பார்க்குறவங்க இன்னும் வேகமாக வேலை பார்ப்பாங்க. ஸோ பணத்துக்காக வேலை பார்க்குறவங்க 4 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையை கொள்கைக்காக வேலை பார்க்குறவன் ஒருத்தனை செஞ்சு முடிச்சிருவான்.
கொள்கைக்காக
ஏன்னா அவனுக்கு அந்த வேகம் வந்து இருக்கும். ஸோ அந்த அட்வான்டேஜ் இன்னைக்கு என்டிகேக்கு இருக்குது. பட் இருந்தாலும் இந்த அதிமுக திமுக மாதிரியான கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களோட ஸ்ட்ரென்த் பார்த்தோம்னா பணம், அதிகாரம், பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன், பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு இருக்கும்.
நினச்சா எதிர்கட்சிகள் மேலே அடக்குமுறையும் தொடுக்கலான்றாங்க.
ஆமாம், ஸோ அந்த அளவுக்கு வளரணும்னா கொஞ்சம் டைம் ஆகும். ரெண்டாவது, நீங்கள் அவங்களோட பணபலத்தை மீறியும் செயல்படணும். இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு கட்சியை கட்டமைக்கிறீங்கன்னா ஆட்கள் நீங்கள் உள்ளே கொண்டு வரும்போது அவனும் காசை கொடுத்து அவங்களும் அந்த பக்கம் இழுப்பான்ல. ஸோ அப்போ அவனோட பணம் செய்யக்கூடிய இந்த விளையாட்டெல்லாம் மீறி அதை உடச்சி நீங்கள் அங்கேருந்து ஆட்களை உள்ளே கொண்டு வரணும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் சாதாரண விஷயம் இல்லை.
ஆனால் சார், இந்த லோக்கல் பாடி வரைக்கும் வந்து ஒரு கட்சியை வந்து உள்ளே கொண்டு போய் சேர்க்கறதுன்றது திராவிட கட்சிகள் ஈஸியாக இருக்குது, என்டிகேக்கு அது கஷ்டமான ஒன்றா பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எலெக்ஷனில், லோக்கல் பாடி எலெக்ஷனில் மிகப்பெரிய பின்னடைவும் என்டிகே சந்தித்தாங்க. இந்த லோக்கல் பாடி வரைக்கும் வந்து தனது கட்சியை வந்து என்டிகே கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் எடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதான் இந்த மாற்றங்களை பொறுத்தளவில், அரசியல் மாற்றத்தை பொறுத்தளவில் நம்ம இப்போ 5 வருஷம் நடந்துரும், 10 வருஷத்துக்கு நடக்கும் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அதை நம்ம கணிக்கவே முடியாது. லெனின் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, சில நேரங்களில் 10 ஆண்டுகளில் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு டெக்கேட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் சில நாட்கள்லேயே நடந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தோம்னா சில நாட்கள் நடக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தோம்னா 10 ஆண்டுகளுக்கு மேலே நீண்டு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். பெரிய மாற்றங்களே அந்த 10 ஆண்டுகள் நடக்கவே நடக்காது. ஸோ சில டைமில் வேகமாக மாற்றங்கள் வரும். சில நேரங்களில் பார்த்தோம்னா மாற்றம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வரும். ஸோ அதனால் நம்ம வந்து எப்போவுமே மாற்றத்தை வந்து நம்ம கணக்கிடவே முடியாது. ஸோ naam tamilar katchi 1%, 3%, 5%, 8% வளர்ந்து வந்திருக்காங்க. அதே பேசிஸில் நெக்ஸ்ட் எலெக்ஷனில் 10 வாங்குவாங்க, 12 வாங்குவாங்க, அதுக்கப்புறம் 15 வாங்குவாங்க அப்படின்னு நம்ம கணக்கு பண்ண முடியாது.
காலநிலை மாறும்போதும் கள சூழல்
ஆமாம், ஒரு பிஸ்னஸில் நம்ம கிராஃப் வச்சு கணக்கு பண்ணுறோம்ல, போன 10 வருஷம் வளர்ச்சி இப்படி இருந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி அடுத்த 10 வருஷம் க்ரோத் இப்படி இருக்குன்னு நம்ம கணக்கே பண்ண முடியாது. அதனால் கெமிஸ்ட்ரியில் எக்ஸ்பெரிமெண்ட்டில் இருக்கும் இல்லையா, slow quantitative change leads to sudden qualitative சேஞ்சும்பாங்க. அந்த ஒரு சொல்யூஷன், அந்த பிங்க் கலர் சொல்யூஷனை ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு அது கலர் மாறும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி திடீர்னு பார்த்தா இந்த லாஸ்ட் ட்ராப் விழும்போது பட்டுன்னு கலர்ஃபுல்லாக மாறிடும். அது வரைக்கும் பெரிய மாற்றமே இல்லாத மாதிரி இருக்கும், நிறையா சொட்டு அந்த சொல்யூஷன் உள்ளே விழுந்துக்கிட்டே இருக்கும், மாற்றமே இல்லாமல் இருக்கும். பட்டுன்னு அந்த லாஸ்ட் ட்ராப் மாறும்போது Sudden qualitative change.
sudden changes
அது slow quantitative change leads to sudden qualitative change. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அரசியல் மாற்றங்களும் இப்படி தான் ஏற்படும். ஒரு பாயிண்ட் வரைக்கும் ரஷ்யன் ரெவல்யூஷன் வந்திருக்கும்னு யாருமே கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய மன்னரை பட்டுன்னு அடித்து காலி பண்ணிட்டாங்க. ஒரு ரொம்ப ஷார்ட் டைமில் பட்டுன்னு அடிச்சு முடிச்சிட்டாங்க. 10 days that shook the வேர்ல்டும்பாங்க. பட்டுன்னு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் அரசியல் மாற்றங்கள்லாம் பார்த்தோம்னா அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் அதிகார வர்க்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்கும். இந்த அதிகார வர்க்கத்தை நம்ம எதுவுமே பண்ணிட முடியாது, ரொம்ப பலமாக இருக்காங்க அவங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் பட்டுன்னு திடீர்னு பார்த்தோம்னா தடால்னு கீழே விழுந்துருவாங்க. ஏன்னா இவங்களே நம்ம இவ்வளோ பலமாக இருந்தாங்கன்னு நினச்சோம் அப்படின்ற மாதிரி நம்மளே.
கிட்டத்தட்ட 2011 திமுகக்கான நிலைமை கூட சொல்லலாம்.
ஸோ அதனால் அப்போ டக்குன்னு விழுந்தாங்க. நம்ம எனக்கு இன்ஃபேக்ட் இப்போ ஏடிஎம்கே பவரில் இருக்கும்போது கூட ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் டக்குன்னு பார்த்தா மாற்றம் வருது. இப்போ திமுக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகாரம் பவர்ன்றது என்றைக்குமே நிலையாக ஒருத்தர்கிட்ட இருக்காது. அதனால தான் புத்திசாலிகள்லாம் பார்த்தோன்னா இந்த அதிகாரம் வச்சு ரொம்ப திமிராலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதிகாரம்ன்றது அப்படியே நம்ம கை ஓட்ட வழியாக நழுவி கீழே போயிடும், அது நம்ம கையிலேயே இருக்காது.
எப்போ வேணால் கைவிட்டு மாறும்.
ஸோ இருக்க வரைக்கும் அதை ரொம்ப பத்திரமா கரெக்டாக புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணணும். அதனால மாற்றங்களை நம்ம கணிக்க முடியாது. பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, தமிழ்நாட்டில் நீ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தமிழ்நாட்டில் திமுகவோட ரோல் என்ன? மத்திய அரசை எதிர்த்து அரசியல் பண்ணணும். திமுக அந்த வேலையை சரியாக செய்யலை. திமுகனால மத்திய அரசை எதிர்த்து அரசியல் பண்ணி தமிழர் நலன்கள்லாம் வென்றெடுக்க முடியல. இப்போ நீட் எக்ஸாம் அந்த இஷ்யூ எடுத்தாங்க. அப்புறம் இப்போ 4 வருஷமாக குவைட்டாக இருக்காங்க, அதை பற்றி அவங்க பேசவே இல்லை. ஃபஸ்ட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி பயங்கரமாக பேசினாங்க, முதல் கையெழுத்து நீட் விலக்கு தான் ஆச்சா புச்சான்னாங்க. இப்போ அமைதியாக இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, கோல் போஸ்ட்டை ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அந்த இஷ்யூவை பேசாமல் புதுசாக வேறு இஷ்யூஸ்லாம் பேசுகிறாங்க. இப்போ ஹிந்தி எதிர்ப்புன்றாங்க, மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோன்றாங்க, டெவல்யூஷனை பற்றி அவங்க பேசுகிறாங்க, அப்புறம் டீலிமிட்டேஷன் பற்றி அவங்க பேசுகிறாங்க.
இந்தி திணிப்பை எதிர்த்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம்,
ஸோ இப்போ சைலண்ட்டாக கோல் போஸ்ட்டை மாற்றிட்டாங்க. இனி இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமும் இதை பேசுவாங்களான்னு டவுட்.
வேற ஒரு கோல் வந்துடும்.
எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு இதை பேசுகிறாங்க. எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு DMK versus BJP, centre versus ஸ்டேட்டுன்ற நரேட்டிவை உருவாக்குறதுக்காக இதெல்லாம் கையில் எடுக்கிறாங்க. எப்படி நீட்டை கையில் எடுத்தாங்களோ அதே மாதிரி இப்போ இதை கையில் எடுக்கிறாங்க. ஆனால் எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம் இதை திருப்பி கையில் எடுத்து மக்களுக்காக போராடுவாங்களான்றது பெரிய கேள்விக்குறி தான். ஸோ திமுகவை பொறுத்தளவில் இன்றைக்கி அவங்களுக்கு மீடியா பவர்லாம் இருக்குது, பணபலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது. அதை யூஸ் பண்ணி அவங்களுக்கு பிடித்த விதமாக நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பட் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா திமுக தெரிய ஆரம்பிக்கும், அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மக்கள் ஃபேஸ் பண்றாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிய ஆரம்பிச்சிடும்ல சார்.
நீங்க நீட்டை கோட்டை விட்டீங்க, அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பை நான் ஃபேஸ் பண்றேன், மக்கள் ஃபேஸ் பண்றாங்க.
நீட்டால
டீலிமிட்டேஷனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மக்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஹிந்தி திணிப்பால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மக்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க. டெவல்யூஷன்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளால மக்கள் பாதிப்பை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க சத்தம் இல்லாமல் இருந்துக்கலாம், ஆனால் அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த பாதிப்புகளை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாளுக்கு நாள் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய அந்த பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்குன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல பட்டுன்னு வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், தமிழ் மக்களை பொறுத்தளவில் கொஞ்சம் வித்தியாசமான மக்கள். இப்போ நான் கன்னியாகுமரிக்காரன். ஸோ நான் கேரளாவெல்லாம் பார்த்துருக்கேன் க்ளோஸாக. கேரளாவில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே மக்கள் டக்குன்னு ஒன்று கூடிடுவாங்க. ஒரு பஸ்ஸு சரியில்லையா உடனே ஒன்று கூடுவாங்க. ஒரு ரோடு சரியில்லையா உடனே கவர்மெண்ட் மேலே ப்ரெஷரை போட்டு அந்த ரோடை வந்து சரி பண்ணிடுவாங்க. நம்ம ஊருக்காரங்க அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. ஒரு பஸ்ஸு டப்பா பஸ் மாதிரி போனால் கூட அதில் சத்தம் இல்லாமல் உட்காந்துட்டு கம்ப்ளைண்டே பண்ணாமல் உட்காந்துட்டு போவாங்க.
உதஞ்சி போயிருந்தா
ரோடு சரியில்லையா கம்ப்ளைண்டே பண்ணாமல் உட்காருவாங்க. ஆனால் தமிழ் மக்கள் உடனுக்குடனே அந்த மாதிரி கோவத்தை வெளிப்படுத்தினாலும் உள்ள தேக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு படால்னு வெடிக்கும் தமிழ் மக்கள்.
பலூன் மாதிரி ஒரு அளவுக்கு மேலே காற்று பிடிக்க முடியாது.
ஆமாம், ஜல்லிக்கட்டுல அந்த மாதிரியான எக்ஸாம்பிள் தான். திடீர்னு நடக்கும்போது பார்த்தோம்னா அந்த கோபம் வந்து ரொம்ப பெருசாக வெடிக்கும். ஸோ தமிழ் மக்களோட குணம் வேற. எப்படி அந்த மக்கள் வந்து பட்டு பட்டுன்னு உடனுடனே கோவத்தை வெளிப்படுத்துகிறாங்களோ, இவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு குணம் இருக்கும். ஸோ தமிழ் மக்களோட கேரக்டர் வேற. அதனால திடீர்னு மாற்றம் வரும்போது சடனாக வரும் அப்படின்றதான் என்னோட பாயிண்ட். அது வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழ் மக்கள் அந்த அளவுக்கு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இதை தொடர்ந்து சார், 2026 எலெக்ஷனில் வந்து 234 தொகுதியில் 100 தொகுதிகள் வந்து இளைஞர்கள் நிப்பாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். அந்தந்த தொகுதிகளில் வேலை செய்யக்கூடிய முக்கிய மூத்த உறுப்பினர்கள் பல பேர் இருந்திருப்பாங்க. அவர்கள் இதே வந்து இது சலசலப்பை ஏற்படுத்துமா, உட்கட்சி பூசலுக்கு வழிவகுக்குமா சார்?
அதான் இப்போ ஒரு வகையில் பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸுக்கு நீங்கள் நிறையா வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா அது கட்சிக்கு ஒரு பூஸ்ட் தரும், ஒரு வேகத்தை கொடுக்கும், ஒரு யங்கான பார்ட்டி நல்லா எனர்ஜெட்டிக்காக வேலை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு இமேஜை கொடுக்கும். யங்ஸ்டர்ஸை நீங்கள் முக்கியமான இடத்துல கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நிறைய யங்ஸ்டர்ஸ் அவங்க உள்ளே கொண்டு வரதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது.
பட் அதே சமயத்தில் சாரி சார், அதே சமயத்தில் அங்கே ஒர்க் பண்ணவங்க இருந்திருப்பாங்க, தான் அதிகாரத்துக்கு வந்தால் நம்ம வேலை செய்வோம் அப்படின்ற ஒரு முனைப்போடு சில பேர் இருந்திருப்பாங்க.
அதான் வரேன். ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டோம்னா அந்த கட்சியில் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல. இப்போ ஒரு தொகுதி இருக்குது, மதுரை இருக்குது, மதுரையில் யார் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் அப்படி தான் பார்ப்பேன். யங்கா, ஓல்டா, ஆணா, பெண்ணா அதெல்லாம் தேவையில்லை, எந்த ஜாதி அதெல்லாம் தேவையில்லை. ஒருத்தர் நல்லா வேலை பார்க்குறாருன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அதனால் அவர் யங்காக இருக்கணும், 100 யங்ஸ்டர்ஸுக்கு பதவி கொடுக்கணும். அவர் அப்படி பார்க்கணுன்ற அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது. நான் என்ன சொல்லுவேன்னா, ஒருத்தருக்கு நிஜமான டேலண்ட் இருக்குது அப்படின்னா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அவர் வயசான ஆளாக இருக்கட்டுமே, இல்லாட்டி மிடில் ஏஜாக இருக்கட்டும், யங்காக இருக்கட்டும், அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ என்டிகேல வந்து 50% பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்கிறாங்க.
பெண்களுக்கு வாய்ப்பு
எனக்கிட்ட அது கூட தேவையில்லை, 90% கூட கொடுக்கலாம். இப்போ ஒரு தொகுதியில் நல்ல டேலண்டான பெண்கள் தான் இருக்காங்கன்னா கொடுங்க, அந்த பெண்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதே மாதிரி 234 சீட்ஸ் இருக்குது, அதில் 200 சீட்ஸில் பெண்கள் நல்லா டேலண்டடாக இருக்காங்க, எஃபெக்டிவாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு பெண்கள் நல்லா வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த 200 பேர் கொடுங்க. ஏன் நீங்கள் அந்த நம்பரை போட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க? 50% 50% ஏன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க? அந்த மாதிரி ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளே ஏன் செயல்படுறீங்க? இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குல்ல, அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பேசிக் ரூல் சிம்பிள், நான் கட்சி வளரணும், அதுக்கு என்ன தேவை? பெஸ்ட்டான ஆட்களை ஐடென்டிஃபை பண்ணணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எங்கே இருந்தால் கொடுக்கலாம், ஓல்டாக இருந்தாலும் கொடுக்கலாம், எதாக இருந்தாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி தான் ஆணாக இருந்தாலும் கொடுக்கலாம், பெண்ணாக இருந்தாலும் கொடுக்கலாம். ஸோ 100 யங்ஸ்டர்ஸுக்கு நான் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுத்தே தீரணும் அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்கள் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி செயல்பட வேண்டியிருக்கும்ல. அங்கே சில இடங்கள், சில தொகுதிகளில் நல்லா வயசானவங்க எஃபெக்டிவாக இருப்பாங்க. அதை மீறி நம்ம 100 பேர் கொடுத்தே ஆகணுன்றதுக்காக நீங்கள் யங்ஸ்டர்ஸ் 100 பேரை கொண்டு வர வேண்டியிருக்கும். அப்புறம் சில தொகுதியில் பார்த்தோம்னா ஆண்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பட் இருந்தாலும் 50% நம்ம பெண்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தே தீரணும் அப்படின்றதுக்காக நிறைய இடங்களில் நீங்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஒரு வளையத்தில் ஒரு சிக்கிக்கிற மாதிரி.
ஆமாம், ஒரு சின்ன ஒரு பவுண்டரியை நீங்களே உங்களுக்கு போட்டுக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ என்னை பொறுத்தளவில் ஜெயிக்கணும் அவ்வளோதான், எஃபெக்டிவாக பர்ஃபார்ம் பண்ணணும் அவ்வளோதான், அதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணால் போதும் அப்படின்னு. பட் இது பெரிய பிரச்சனையாக பார்க்கல, இது ஒரு சின்ன பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன், இது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கல. ஏன்னா இதை நான் இதில் பிரச்சனை இருக்குன்னு நான் சொன்னாலும் இது மக்கள் மத்தியில் பாசிட்டிவாகவும் எடுக்கப்படும். ஏன்னா எலக்டோரல் பாலிடிக்ஸ்னு வரும்போது, வாக்கரசியல்னு வரும்போது இது ஒரு பாசிட்டிவான இமேஜும் மக்களுக்கு ஏற்படுத்தும். சரி, நாம் தமிழர் கட்சி பரவாயில்ல, பெண்களுக்கு ஓரளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதில் இருக்க சிக்கல்கள் நான் சொன்னேன். பட் மக்கள் பார்க்கும்போது என்ன யோசிப்பாங்க, சார் பரவாயில்ல பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, திமுக அதிமுகலாம் ஒன்றும் பெருசாக கொடுக்கலையே, என்ன ரெப்ரஸன்டேஷன் இருக்குது, அப்படி இருக்கும்போது இந்த கட்சியில் கொடுக்குறாங்களேன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு பரவாயில்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. இப்போ காங்கிரஸ் பார்ட்டி திமுகலாம் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாம் வயசான ஆட்களாக இருக்காங்க.
மூத்த உறுப்பினர்களாக இருப்பாங்க.
அப்போ அப்படி இருக்கும்போது யங்ஸ்டர்ஸ் கொடுக்குறாங்கன்னு கூட மக்கள் பாசிட்டிவாக பார்க்கலாம். உங்களுக்கு பிரச்சார ரீதியாக அது வந்து உபயோகமாக பெனிஃபிஷியலாக இருக்கலாம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அது ஏதோ ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு நெகட்டிவாகவும் அமையும். ஏன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு யங்ஸ்டரை உள்ள புஷ் பண்ணுறீங்க, யங்ஸ்டர் 100 பேரை கொண்டு வரணுன்றதுக்காக நீங்கள் புஷ் பண்ணும்போது கட்சிக்குள்ளே ஸ்ட்ராங்காக 4-5 பேர் இருப்பாங்க, அவங்க அதிருப்தி ஆவாங்கல்ல. டெக்னிக்கலாக இப்போ திமுகலாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா, ஒரு தொகுதி இருக்குன்னா தொகுதியில் ஒரு 10 பேர் ஸ்ட்ராங்காக இருப்பான். அது உள்ளதுலேயே ஸ்ட்ராங்காக இருக்க ஆள் வந்து ஏதோ அவன் பண பலத்தையோ அதிகார பலத்தையோ யூஸ் பண்ணி அவன் சீட்டை வாங்கிடுவான். So survival of the fittest தான் அங்கே. அந்த மாதிரி இருந்தால் பெட்டர்னு நினைக்கிறேன்.
எக்ஸாக்டாக சொல்ல போனால் உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வர் பதவி வரும்போது கட்சிக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டதாக செய்திகள் வந்து துரைமுருகன் அவர்கள் வந்து தனியாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்திய பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் கூட வந்ததில்லை சார். அதையும் இதையும் கம்பேர் பண்ணி கூட பார்க்கலாம்.
அதையும் இதையும் ஓரளவு கம்பேர் பண்ணலாம். பட் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறையா இருக்கும். அங்கே யாருக்கு அதிகாரம் அதிகமாக இருக்குது, யாருக்கு பணபலம் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு வந்து சீட் கொடுக்குறாங்க. பட் இங்கே எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன்னா, இங்கே ரூல்ஸ் மாறும். யார் நல்லா களத்தில் நல்லா வேலை பார்க்குறாங்க, யார் கொள்கை ரீதியாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, யார் நல்லா கடுமையாக பிரச்சாரம் பண்ணுறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, மக்களை யார் நல்லா ஈர்க்கிறாங்க, அந்த டேலண்ட்லாம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிட்டாங்க.
போட்டிட்டாங்க
நல்ல எஃபெக்டிவான ஒரு கேண்டிடேட், நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்பீக்கர், அவங்க நல்லா மக்களோட இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அதே மாதிரி பெண்கள் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக வாய்ப்பு கொடுக்கணும். அதே மாதிரி ஆண்கள் இருந்தாலும் வாய்ப்பு கொடுக்கணும். 50% பெண்கள் 50% ஆண்கள் நீங்கள் கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரூலுக்கு உட்பட்டு நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும்ல, நீங்கள் போட்ட ரூலுக்கு உட்பட்டு நீங்களே செயல்பட வேண்டியிருக்கும்ல, அது உங்களுக்கு ஒரு பாரம் தானே ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம்.
சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், எந்த ஒரு தேர்தலுக்கு முன்னும் இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறையை வந்து naam tamilar சந்திச்சதில்லை. நிர்வாகிகள் வெளியே போகிறதாகட்டும், தொடர்ச்சியாக கேஸ் கொடுக்குறதாகட்டும், இதையெல்லாம் முறியடிக்கும் விதம் வண்ணமாக தான் சீமான் இத்தகைய முனைப்பாடுகளை வந்து கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்படுது. அந்த வாரியாக வந்து பொறுப்பாளர் நியமிப்பது, கட்சிகளை வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பளிப்பது, அது போன்ற செயல்கள்லாம் இது வந்து இந்த தேர்தலை இரட்டை சதவீதத்தை எடுக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்?
அதான் நான் சொன்னது போல் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா, வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்குது. 10% வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சைடில் naam tamilar katchi அப்படின்ற அந்த ஆர்கனைசேஷனோட அடித்தளத்தை உடைக்க பார்க்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நிர்வாகிகளை வெளில இழுக்கிறது அதுக்காக தான் இழுக்கிறாங்க. ரெண்டாவது, சீமான் அவர்களுக்கும் புலிகளுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்ற பிரச்சாரம் பண்ணுறாங்க இல்லையா, அதுவும் அதுக்காக தான். ஸோ அவர் ஒன்றும் உண்மையான தமிழ் தேசியவாதி கிடையாது, அவருக்கும் தலைவருக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது அப்படின்ற ஒரு பிம்பத்தையும் ஏற்படுத்துறது. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறதுன்னா, naam tamilar கட்சியோட கோர், ஐடியாலஜிக்கல் கோர் இருப்பாங்கல்ல, வெறித்தனமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் இருப்பாங்கல்ல, தமிழ் தேசியத்துக்காக இருப்பாங்கல்ல, அவங்க மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இன்னொரு சைடில் கேடஸையும் வெளியே இழுத்துட்டு இருக்காங்க. பட் கேடஸ் நிறைய பேர் வெளில போனாலும் நமக்கு தெரியல அது எந்த அளவுக்கு அது பிரச்சனையாக இருக்குன்றது நமக்கு தெரியல. டிவியில் பார்க்கும்போது டெய்லி நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி இன்னைக்கு இவ்வளோ பேர் போனாங்க, நேற்று அவ்வளோ பேர் போனாங்கன்னு. பட் அதில் உண்மை நமக்கு என்னன்னு தெரில. அது மேபி ஓவர் எக்ஸாஜரேட் கூட பண்ணலாம். அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 26 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ இப்போ ஒரு சைடில் என்டிகேவோட அந்த கோர் ஓட்டர்ஸை வந்து, கோர் ஓட்டர்ஸ்ன்றது கோர் சப்போர்ட்டர்ஸை பலவீனப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சி கண்டிப்பாக நடக்குது. பட் இன்னொரு சைடில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி திமுகவுக்கு இந்த தடவை என்டிகே தேவை. என்டிகே நிறைய ஓட்ஸ் வாங்கினாங்கன்னா திமுகவுக்கு நல்லது, பிஜேபி நிறைய ஓட்ஸ் வாங்கினாங்கன்னா திமுகவுக்கு நல்லது, அதே மாதிரி டிவிக்கு நிறைய ஓட்ஸ் வாங்கினாலும் டிஎம்கேக்கு நல்லது. ஸோ அதனால அவங்க வந்து என்டிகேவோட அந்த ஓட்ஸ் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குல்ல, அதை முறிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சார்
பப்ளிக்கில் அந்த மீடியாவில் உங்களுக்கு அட்டென்ஷன்லாம் கிடைச்சாலே நேச்சுரலாக ஓட்ஸ் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். But at the same time அவங்க என்டிகேவோட அந்த இன்டர்னல் பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதை பலவீனப்படுத்துறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுத்துறாங்க. ஸோ லாங் டேர்மில் என்டிகேவை வீக் ஆக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியும் அங்கே போயிட்டு இருக்கு.
சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருக்கும் சார். எல்லாத்துக்கும் நன்றி.
நன்றி.
arasial garudan இணைந்திருங்கள். arasial garudan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.